வணக்கம், CR kitchen மதுரைக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் இனிப்பு சீயம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் புழுங்கல் அரிசி, கால் டம்ளர் உளுந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி மாவாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கப் நாட்டு சர்க்கரை, ஒரு கப் வேக வச்ச கடலைப்பருப்பை வந்து வெறும் வாணலியில் ட்ரையாக வறுத்துட்டு அதை அப்படி மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் தேங்காய் துருவல், இதுக்கு சமையல் சோடா, ஏலக்காய் தூள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு தேங்காய் போட்டு அதை ட்ரையாக வறுத்துக்குங்க. நல்லா அந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் நீங்கள் வறுத்துக்குங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கடலைப்பருப்பை போட்டுருங்க. இது கூட ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்குங்க. நாட்டு சர்க்கரையும் போட்டுக்குங்க. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி வச்ச மாவில் சமையல் சோடா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி கலந்து கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்கட்டும். இந்த அளவு கெட்டிப்பதம் இருக்கும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இந்த உருட்டி வச்ச ஒவ்வொரு சீயமாக எடுத்து மாவில் முக்கி இப்படி ஒவ்வொன்றா போட்டுருங்க. மாதிரி பொன்னிறமாக வரணும். வந்தோடனே இப்படி எடுத்துருங்க. இப்போ நம்மளுக்கு சீயம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். CR kitchen மதுரைக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.